தொழுகை, நோன்பு போன்ற இபாதத்களை செய்யக்கூடிய முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு என்னவென்றால் நல்ல பேச்சை பேசுவதுதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவ்வளவு இறை வழிபாடுகள் இருந்தாலும் தீய பேச்சுகளை பேசுபவர் முஸ்லிமே அல்ல என்பதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு. மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் நல்லதை பேசட்டும். ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முஸ், இல்லையானால் மௌனமாக இருக்கட்டும். அய்யுல் முஸ்லிமீன ஹைர், முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என நபிகள் நாயகத்திடம் கேட்டபோது அவர்கள் யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் முஸ்லிம்கள் ஈடேற்றம் பெறுகிறார்களோ அவர்தான் சிறந்தவர் என பதில் கூறினார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் தமது மூட்டுக்கள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்வது அவர்களின் மீது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தர்மமாகும். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தர்மமாகும். அல்லது அவரது பயணச் சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமாகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும் காரியம். நான் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது கண் குளிர்ச்சி அடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அவர்கள், அனைத்தும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கத்திற்கு செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறினேன். சலாத்தை பரப்பு, நல்ல பேச்சை பேசு, உறவுகளை இணைத்து வாழு, மக்கள் உறங்கும் போது இரவில் நின்று வணங்கு, சாந்தியுடன் சொர்க்கத்தில் நுழைவாய் என்று கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள்.
யாசிப்பவரிடமும் நல்லதை பேசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரிச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அதுவும் இல்லையானால் இனிய சொல்லை கொண்டாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதை அதி பின் ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். சிரித்து பேசலாம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் காலத்தில் அப்துல்லாஹ் என்றொருவர் இருந்தார். அவர் ஹிமார், அதாவது கழுதை என்ற புனை பெயரில் அழைக்கப்பட்டு வந்தார். அவர் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சிரிக்க வைப்பார். நான் ஜாபீர் பின் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவையில் அமர்ந்திருந்தீர்களா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், ஆம், அதிகமாக அமர்ந்திருக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சூரியன் உதயமாகாத வரை சுபு தொழ இடத்திலிருந்து எழமாட்டார்கள். சூரியன் உதயமான பின் அங்கிருந்து எழுவார்கள். அப்போது மக்கள் அறியாமை காலம் குறித்து பேசி சிரித்துக் கொண்டிருப்பார்கள். இதை கேட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று கூறினார்கள். அதிகமான பேச்சு கூடாது. நபி அவர்கள் கூறினார்கள், வெட்கமும் குறைவான பேச்சும் ஈமானுடைய அம்சமாகும். கெட்ட வார்த்தையும் அதிகமான பேச்சும் நயவஞ்சகத்தின் அம்சமாகும். இதை அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த இறைவசனம் மற்றும் ஹதீஸ்களின்படி நாம் அனைவரும் நல்லதை பேசி மரணிக்கின்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.